அண்மைச் செய்தி. RTE சட்டத்தின் கீழ் மாணவர்கள் சேர்க்கை குறித்து தனியார் பள்ளிகள் இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளனர். தற்போது நாம் அதனை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்களுக்கு OTP எண் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு செய்யப்பட்ட மாணவரின் விவரங்கள் சம்பந்தப்பட்ட பள்ளிகளின் அறிவிப்பு பலகை ஒட்டப்பட்டுள்ளதாகவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். RTE சட்டத்தின்படி OTP எண் பெற்ற மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளிக்கு சென்று தங்கள் OTP எண்களை கொடுத்து சேர்ந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜூன் 3ஆம் தேதிக்குள் பள்ளிக்கு சென்று சேர்க்கை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். RTE சட்டத்தின் கீழ் மாணவர்கள் சேர்க்கை குறித்து தனியார் பள்ளிகள் இயக்ககம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. கூடுதல் விவரங்கள் செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தனியார் பள்ளிகள் இயக்குநரின் அறிவுறுத்தல்கள் என்னென்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் ராம்குமார். குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 கீழ் சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகள்ல நுழைவு நிலை வகுப்புல, அதாவது இந்த சேரக்கூடிய LKG நிலைகள்ல இருந்து 8ஆம் வகுப்பு வரை 25% இடஒதுக்கீடு வாய்ப்பு வழங்கிட வேண்டும் என்பதற்காக 2024-25 கல்வியாண்டிற்குரிய சேர்க்கை இணைய வழியாக மேற்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட 22/4/2024 முதல் 20/5/2024 வரை 1,74,756 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு இது சார்ந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரால் அமைக்கப்பட்ட அதிகாரிகளின் மூலமாக பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு கடந்த 27/5/2024 அன்று தகுதியான விண்ணப்பங்களாக 1,57,767 விண்ணப்பங்கள் உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில தகுதியான விண்ணப்பங்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 1,57,766 விண்ணப்பங்கள் பள்ளிகளின் சேர்க்கைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு 25% ஒதுக்கீட்டில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை விட கூடுதலாக இருக்கும் பள்ளிகளில் குலுக்கல் முறையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட விவரம் பெற்றோர்களுக்கு OTP எண் அனுப்பப்பட்டு சேர்க்கை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது எனவும், சேர்க்கைக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணாக்கர்களின் விவரம் அந்தந்த பள்ளி அறிவிப்பு பலகைகள் ஒட்டப்பட்டிருப்பது என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் OTP எண் பெற்ற மாணாக்கர்கள் பெற்றோர்கள் உடனடியாக ஜூன் 3ஆம் தேதிக்கு சார்ந்த பள்ளிகளுக்கு சென்று பள்ளி முதல்வரிடம் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தனியார் பள்ளிகள் இயக்குனர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
தகவலுக்கு நன்றி மணிகண்டன்.